பிக் பாஸ்ல இன்னைக்கான ப்ரோமோக்கு அப்புறமா விஷாலும் தர்ஷிகாவும் பேசிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்ல விஷால் சொல்றாங்க, இந்த மேனேஜரா இருக்கவங்க எல்லாருமே வேணும்னே சண்டை போடணும் அப்படிங்கிற மோட்டிவ்லயே இருக்காங்க. அதை எப்படி என்டர்டைன்மெண்டா கொண்டு போகணும் அப்படிங்கறதே அவங்களுக்கு தெரியல. நான் மட்டும் அந்த இடத்துல இருந்திருந்தேன் அப்படின்னா நல்லா வந்து என்டர்டைன்மெண்டா கொண்டு போயிருப்பேன். அது மட்டும் இல்லாம இப்ப இருந்த மாதிரி ஜாலியாவும் தான் இருந்திருப்பேன். ஆனா அங்க இருக்கவங்களுக்கு அதை பத்தி எதுவுமே தெரிய மாட்டேங்குது. வர வர இந்த கேம்ல இருக்க இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. நான் வந்து இப்ப இங்க ஒரு கவுண்டர் கொடுத்தா அப்படின்னா நீ ஒரு கவுண்டர் கொடுக்குற, ஜாக்லின் ஒரு கவுண்டர் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாரும் மாத்தி மாத்தி நம்ம பேசிக்கிறோம், ரொம்ப ஜாலியா இருக்கும். ஆனா அந்த பக்கம் அந்த மாதிரி யாருமே கிடையாது. எப்பவுமே சண்டை போடணும் அப்படிங்கிற மோட்டிவ்லயே சுத்திட்டு இருக்காங்க. இனி என்ன இந்த கேம் விளையாட அவங்க கூட எதுக்கு சண்டை போடணும் அப்படின்னு தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு உடனே தர்ஷிகாவும் நானும் அப்படிதான் இந்த கேம்ல ஃபுல் எஃபோர்ட் போடணும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த டாஸ்க் வந்து அவங்க சரியா பண்ண விட மாட்டேறாங்க. நான் வந்து இந்த கேம்ல ரெண்டு அண்ணன் பெருசா எக்ஸ்ட்ரீமா பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒன்னு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கணும், இல்லைன்னா டைரக்டா நாமினேட் ஆகணும். இந்த ரெண்டும் தான் என்னோட பிளான் அப்படின்னு சொல்லி தர்ஷிகா சொல்றாங்க. தர்ஷிகா சொன்னதை பத்தி உங்களோட கருத்துக்களை லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிருங்க. பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.